வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு மூன்றாம் இடமான ஸ்தானத்துக்கு அவர் வராரு. மூன்றாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம், இந்த மூன்று ராசிகளையும் மூன்று இடங்களையும் அவர் பார்வையிடுறாரு. ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு ராசிகளுக்கு பார்வையிடுறார். மூன்றாம் இடத்திலிருந்து அவர் ஐந்தாம் இடமான ரிஷபத்தையும் ஒன்பதாம் இடமான கன்னியையும் பன்னெண்டாம் இடமான தனுசையும் பார்க்கிறாரு. ஒரு நல்ல ஒரு காலமாகவே உங்களுக்கு அமையும். ஒரு எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அதிக முதலீடுகள் இல்லாமல் கொஞ்சம் நல்லபடியாகவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி, இப்போ ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலை விருத்தி பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். புதியதாக தொழில் தொடங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி அது சரியாக இருக்கா இல்லையா, அதுக்குண்டான பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சைன் பண்ணி அதுக்கப்புறம் இறங்குறதுன்றது ஒரு சிறப்பு தரும். பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற ஒரு காரணத்தினால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கு முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் இப்போ அது ஒரு அனுகூலமாகவே உங்களுக்கு அமையும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் சனி பகவான் பார்வையிடுறாரு. அதனால் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்லும்போது விசா ப்ராசஸ்ஸு இது எல்லாமே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நல்ல கம்பெனியாக இல்லை நல்ல ஒரு ஏஜென்சி த்ரூவாக தான் நம்ம போகிறோமா அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டு நம்ம அங்கே போகும்போது அதற்குண்டான பாக்கியத்தையும் அவர் கொடுப்பார். நல்ல ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி நல்ல வேலையில் சேரலாம். எதுவாக இருந்தாலும் நேர்மையாக செயல்படணும். காசு கட்டி நம்ம வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணோம் அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பாக நம்ம எப்போ போனாலுமே நமக்கு அதில் ஒரு வெற்றியை கொடுக்க மாட்டார், அதில் உள்ள கஷ்டங்களை தான் கொடுப்பார். அதனால் நேர்மையான முறையில் தொழிலை தொடங்கி எங்கே தொழிலுக்கு போனாலுமே நேர்மையான முறையில் நடக்கும்போது அதற்குண்டான பலன்கள் நமக்கு கைமேலே கிடைக்கும். அண்டு ஆறாம் இடத்தில் குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி வந்து ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு லோன் எதாவது அப்ளை பண்ணுறீங்க, போகிறீங்க, வரீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிற்பாதியில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்து பிற்பாதியில், அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்துலாம் நீங்கள் லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணி வீடு கட்டுறது, இல்லை வேறு ஏதாவது செய்கிறது, வீடு கட்டுறது, இல்லை வியாபாரத்தை விருத்தி செய்கிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் லோன் அப்ளை பண்ணி செய்யலாம். கூட்டு தொழிலில் கவனம் தேவை. மற்றபடி ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாகவே உங்களுக்கு அமையும். நன்றி.